ஈரேழு 14 லோகங்கள் எவை, அந்த 14 உலகங்களின் பெயர்கள் மற்றும் அதில் யார் வசிக்கிறார்கள் என்ற விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா? கிரக அமைப்புகள் 14 பிரிவுகளாக உள்ளன. மனிதர்கள் வசிக்கும் பூலோகமும் அதற்கு மேல் உள்ள புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், ஜனோலோகம், தபோலோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகியவை மேல் உலகங்கள் எனப்படுகின்றன. அதேபோல் அதல, விதல, சுதல, தலாதல, மகதலா, ரசாதல மற்றும் பாதாள எனப்படும் 7 கீழ்கிரக அமைப்புகள் உள்ளன. சத்யலோகம், இது பிரம்மாவின் உலகம், உண்மையின் உலகம் என்றும் சொல்லலாம். இந்த உலகம் நிரந்தரம் அல்ல. நாம் இந்த உலகத்திற்கு வந்தால் நமக்கு இனி பிறப்பு என்பது கிடையாது. தப்லோகம், இது தவம் செய்பவர்களும் தெய்வங்களும் இருக்கும் உலகம். பிரம்மாவின் மகன்கள் தங்கும் இடம். மகர் logam, மாபெரும் முனிவர்களும் மார்க்கண்டேயனைப் போல் முதிர்ச்சி அடைந்தவர்களும் மற்ற முனிவர்களும் வாழும் உலகம். சுவர் logam, சூரியன் மற்றும் துருவ நட்சத்திரம், கடவுள் இந்திரனின் சொர்க்கம். இடையே பிராந்தியத்தில் இந்திரன், தேவதைகள், ரிஷிகள், கந்தர்வர்கள் மற்றும் அப்சரசுகள் வாழ்கிறார்கள். அனைத்து 330 மில்லியன் hindu மதம் கடவுள் தேவா, கடவுளர்களின் ராஜா இந்திரா சேர்ந்து வாழும் பாக்கியம் ஒரு தெய்வீக சொர்க்கம்.
श्रीमहालक्ष्म्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
जगज्जालपालं खचत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्।
புவர் logam, சூரியன் கிரகங்கள், நட்சத்திரங்கள் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள இடைவெளி. இந்த உலகம் தெய்வீக மனிதர்கள் வாழும் இடம், ஒரு உண்மையான பகுதி, வளிமண்டலம், வாழ்க்கை சக்தி.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका डमड्डमड्डमड्डमन्निनादमड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिवं शिवं।
பூலோகம், மனிதன் மற்றும் விலங்குகள் இங்கே வாழ்கிறார்கள். பூலோகம் என்பது பிரபஞ்சத்தின் 1000 பில்லியன் பங்கில் வெறும் ஒரு பங்குதான் என்று விஷ்ணு புராணம் சொல்கிறது.
कलातीत कल्याण कल्पान्तकारी
அதல logam மாயனின் மகன் பாலா ஆட்சி செய்யும் உலகம். பாலா மாய சக்தி படைத்தவன். ஒரு கொட்டாவி விட்டு மூன்று பெண்களை உருவாக்கினான். ஸ்வைரிணி தன் இனத்தைச் சேர்ந்தவனை மணக்க விரும்பும் பெண். காமினி எந்த இனத்தைச் சேர்ந்தவனையும் மணக்க விரும்பும் பெண். பும்ஸ்கலி கணவனை மாற்றிக்கொண்டே இருக்கும் பெண். விதலலோகம் சிவனின் அம்சமான கடவுள் ஹரப்பவ என்பவரால் ஆட்சி செய்யும் உலகம். உடலில் இருந்து பிரிந்த ஆவிகளுடனும் சிவகணங்களுடனும் ஹரப்பவ கடவுள் வசிக்கும் உலகம். இங்கு அவர் மனைவி பவானியுடன் உறவு கொண்டு மகிழ்கிறார். அதனால் ஏற்படும் பாலின நீர் அடகி ஆறாக ஓடுகிறது. காற்றினால் வீசப்பட்ட நெருப்பு இந்த ஆற்றின் நீரை பருகி அடக என்னும் தங்கமாக உமிழ்கிறது. இங்குள்ள தங்க சுரங்கத்திற்கு பேய்கள் தலைவனாக இருக்கும். சுதலலோகம் இது கடவுள் பக்தி உள்ள அரக்கன் மகாபலி அரசனாக இருக்கும் உலகம். விஷ்ணு மூன்றடி மண் கேட்டு மகாபலியை அடக்கியபின் இந்த உலகிற்கு தள்ளினார். மகாபலி விஷ்ணுவை மன்றாடி கேட்டபின் அவனை இந்திரனை விட பணக்காரனாக ஆக்கினர். மகாபலி இன்றும் இந்த உலகத்தில் விஷ்ணுவை வணங்கிக் கொண்டு இருக்கிறார். தலாதல logam இது பேய்களின் சிற்பி மாயாவின் உலகம். மாயா சூனியத்தில் கைதேர்ந்தவன் சிவன் திரிபுரந்தகராக அவதாரம் எடுத்து மாயாவின் மூன்று நகரங்களை அழித்தார். பின்பு அவனது தபத்தில் மகிழ்ந்து அவனை இந்த உலகிற்கு அரசனாக்கி அவனை பாதுகாக்கவும் வரம் கொடுத்தார். மாகாதல logam இது பற்பல முக்காடிட்ட நாகங்கள் தங்கும் உலகம். இந்த நாகங்கள் அனைத்தும் கான்றுவின் பிள்ளைகள். இவைகள் அனைவருக்கும் தலைவன் குரோதவ்ஷா. குரோதவ்ஷா என்றால் எளிதில் கோபப்படுபவன் என்று பொருள். ஆனால் பருந்துக்கு பயப்படும் ரஷாதல logam இது தனவாஸ் மற்றும் தைத்யாஸ் என்கின்ற கொடுமையான பேய்கள் ஆட்சி செய்யும் உலகம். இவர்கள் தேவர்களின் நிரந்தர எதிரிகள். பாம்புகள் போல் துளைகளில் வாழ்பவர். பாதாள logam ஆகஸ்ட் கீழே இருப்பது பாதாள உலகம். இதை நாகலோகம் என்றும் அழைக்கலாம். வாசுகி என்ற நாகம்தான் தலைமை. இங்கு முக்காடிட்ட பற்பல நாகங்கள் உள்ளன.